வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைகிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் நாலு கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. என்றைக்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பாதையையும் தனக்கு சாதகமாக மாற்றக்கூடியவர்கள். இதான் ரிஷபம். ரிஷபம்னா அவங்க யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்பேற்பட்ட பாதையையும் தனக்கு சாதகமாக மாற்றக்கூடியவர்கள். பாதையே இல்லைனாலும் ரோடு போட தெரிஞ்சவர்கள், ஒரு பாதையை உருவாக்கக்கூடியவர்கள். ஆனால் இதுக்கு என்னென்னா ரிஷபத்துக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு எடுத்தோன்னு ஆஃபர் கிடச்சிடாது, எடுத்தோன்னு உங்களுக்கு ஒர்க்கு கிடச்சிடாது. வேலைக்காக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், எடுத்தோன்னு பம்பர் ப்ரைஸ் மாதிரி இருக்காது. ரெண்டு பேரை கரை சேர்த்துட்டு தான் நம்ம போகணும். வீட்டிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு டிக்கெட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் மூணாவது டிக்கெட் தான் நமக்கு நடக்கும். இல்லைன்னா யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணி அவங்கள உயர வச்சுட்டு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரணும். இதுதான் ரிஷபம். எல்லா வாய்ப்பும் இருக்கும், ஏன் அப்பா நமக்கு செய்ய மாட்டேங்கிறாருன்னு தோணும். அப்புறமா அப்பா சொல்லுவார், நீயே உயரணும்டா தம்பி, அதான் கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்கலாம், நீ கடைசி வரைக்கும் லட்சியத்தை அடையலான்னு சொல்லுவார். அதனால தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் வாழ்க்கையில் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்ப மாட்டாங்க. அவங்கள மட்டுமே வாழ அவங்கள மட்டுமே உதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் ரிஷபராசியோடைய பெரிய ஹைலைட்டு. அப்போ ரிஷபராசி இண்டிவிஜுவலாக இருந்தால் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆகலாம், எல்லா முடிவுகள்லையும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இப்போ யார் யார் எப்படி இருக்காங்க? உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் யார் இருக்கா? குரு பகவான். குரு என்ன பண்றார்? ரெண்டாம் வீட்டில் குரு பகவான், தனஸ்தானம், வருமானத்திற்கு உயரிய ஸ்தானம், குடும்பத்தில் சந்தோஷங்களை நிரப்பக்கூடிய ஸ்தானம், மனசுக்கு மகிழ்ச்சியான விஷயங்களை கொடுக்கிறார். அப்போ ஒன்னே ஒன்று சொல்றார், த பார், இந்த வீட்டை திறந்து விட்டுட்டேன், இதுக்குள்ள எல்லா வசதியும் இருக்கு, ஹைஃபை வசதி, நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ அப்படின்னு குரு இப்போ சொல்லிட்டார். இப்போ இந்த தடவை இந்த குரு பயிற்சினால ரிஷபராசிக்காரர்கள் கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் சொந்த வீட்டில் உங்களுக்கு என்னென்னலாம் சந்தோஷப்படுத்திக்கணும், என்னென்ன வாங்கணும், என்னென்ன செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடணும். இந்த நேரம் போய் நான் பக்கத்து வீட்டுக்கு செய்கிறேன், அடுத்த வீட்டுக்கு செய்கிறேன், என்கிட்ட பத்து ரூபா பணம் இருக்குது, யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் நம்ம ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்கக்கூடாது. இது நமக்கு உள்ள டைம்.
நம்ம டைம் ஸ்டார்ட் now. இப்போ போய் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கலாமா? தப்பு இல்லை, தப்பு. அப்போ இந்த நேரத்தில் குரு சொல்கிறது, நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டேன், இப்போ நீ எல்லாத்தையும் பயன்படுத்திக்க, உனக்கு போக மற்றவங்களுக்கு கொடு. ஒரு விஷயத்தை நீ சந்தோஷமாக, ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்றோன்னா நம்ம நினைக்கிறோம் சுயநலத்தில் சாப்பிட்றோம். இல்லை, ஒரு கடையில் போய் பொருள் வாங்குகிறோம், அப்போ கடைக்காரவங்க லாபம் அடைகிறாங்க. எத்தனை பேர் லாபம் அடைகிறாங்க? ஒரு வெசல், ஒரு ஒரு பாத்திரம் வாங்குறோம், பாத்திர கடைக்காரர் லாபம் அடைகிறாரு, கேஸ் கம்பெனிக்காரன் லாபம் அடைகிறான். உண்டா இல்லையா? வீட்டில் ஒரு லைட்டை போடுறீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கவர்மெண்ட் லாபம் அடையுது. நம்மளால நாலு பேர் நல்லா தான் இருக்கிறாங்க. டைரக்டாக நல்லா இல்லை, இன்டைரக்டாக நம்ம நாலு பேரை நல்லா வச்சுட்டு தான் நம்ம நல்லா இருக்கிறோம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், எனக்கு ஒரு பத்து ரூபா பணம் வந்திருக்கு, என் பாவம் என் குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்க, அந்த அவங்களுக்கு வேணும், அந்த இவங்களுக்கு இது வேண்டாம். இப்போ நீ பாரு, உனக்கே பல கஷ்டம் இருக்குது, உன்னை நம்பி நிறைய ஜீவன் இருக்குது. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் முதல் பண விஷயத்துலையும் சரி, வீட்டில் தேவைகள் விஷயத்துலையும் சரி, நம்ம குடும்பத்துக்கு முதல்ல பார்த்துட்டு தான் அடுத்தவங்களுக்கு. இதை தான் குரு சொல்கிறார், வேற யாரும் சொல்லல. சனி அடுத்தது பதினோராவது வீடு, வாக்கியப்படி பத்தில் இருக்கார், திருக்கணிதப்படி பதினொன்று. ஆல்ரெடி அப்போ சனியோடைய தன்மை என்னன்னா லாபத்தை கொடுக்க ஆரம்பமாக்கிட்டார். லாபம், சனி லாபத்தை கொடுக்கிறார். எப்படி லாபத்தை கொடுக்கிறார்? ஒரு குவியல் காசை கொடுத்துட்டோம். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு லிட்டரு எண்ணெய் நல்லா வந்து நல்லெண்ணெயை கொடுத்துட்டாரு சனி பகவான் வச்சுப்போமே. இது ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் நான் இதை எடுத்துன்னு போகணும், கீழே சிந்தக்கூடாது. இதுதான் பிளான். எவ்வளோ பெரிய கஷ்டம். குவியல் காசு, நல்ல பெரிய பணம் நிறைய கிடச்சிருச்சு, ஆனால் கீழே போட்டுறக்கூடாது. அதனால தான் சொல்லுவாங்க, இந்த கோவில் எல்லாம் பிரசாதம் வாங்கும் போது பார்த்துருக்கீங்களா, ரெண்டு கையால் அப்படி வாங்குவாங்க. ஏன்னா ஒரு பிரசாதம் கூட கீழே விழுந்துடக்கூடாது, செதற விட்டுறக்கூடாது. நமக்கு கிடைக்கிறது அது, அதான் பாதுகாப்பு. விட்டுட்டோம்னா திருப்பி கிடைக்காது, எடுக்கவும் முடியாது. அப்போ சனி என்ன பண்றாரு, லாபமாக எப்படி கொடுக்குறாரு, உன் காலத்தை லாபப்படுத்துங்கிறார். உனக்கு இருக்கிற நேரம் காலம், வெறும் பணம் மட்டும் இல்லை. லாப சனினா பணம் கொடுப்பாருன்னு நினைக்கிறாங்க, கிடையாது. உனக்கு கோர்ட்டு கேஸ் இருந்ததா அந்த பிரச்சனை கிளியர் ஆகும். இடம் சம்பந்தமான பிரச்சனை இருந்ததா கிளியர் ஆகும். சொந்தத்துக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கடி இருந்ததா அது கிளியர் ஆகும். இல்லை சொந்தம் உங்களை விட்டு அப்போ நீ எப்படியோ சந்தோஷமா இருன்னு உங்களை ஒதுக்கி கூட விடுவான். நமக்கு பொறுத்த வரைக்கும் லாபம் நமக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். இவ்வளவுதான். சனி இப்போ என்ன பண்றாரு, நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கிறார். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சனிக்கு அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஒன்று செய்யணுமே, பிள்ளையாரை கும்பிடணும். இந்த லாபம் வரணும்னா டெய்லி பிள்ளையாரை கும்பிடணும். ஏன்னா அப்பதான் நல்ல புத்தியை கொடுப்பார், நல்ல ஞானத்தை கொடுப்பார். பிள்ளையார் மட்டும்தான்.
நிறைய இனிப்பு வாங்கி சர்க்கரை வாங்கி இந்த பிள்ளையார் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா சர்க்கரையை கோயில்கிட்ட போடுங்க, எறும்பு வரும், நல்ல எறும்பு. அப்போ என்ன ஆகணும், நமக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும். பானகம்னு சொல்லுவாங்க, பானகம். அந்த பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க, பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணி. சனி உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார். உங்களை வந்து என்ன பண்ண மாட்டாருன்னா தப்பான வழியில் கொண்டு போக மாட்டார். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் வீர விரயமாக்க மாட்டார். ஏன்னா இப்போ ரிஷபராசிக்காரவங்களை யாராவது மண்டையை கழுவுவாங்க, நீ இப்படி பண்ணு, நீ இது மாதிரி வா, உன் பவர் உனக்கு தெரியாது, நீ யார் தெரியுமா அப்படிலாம் சொல்லுவான். பா மூடிக்கின்னு இரு, என் பவர் எனக்கே நல்லா தெரியும். ஏ உனக்கு சனி லாபத்தில் வந்திருக்காருப்பா அப்படின்மா. ஏ சும்மா அறியா, அவர் சாதாரணமாக வந்தாலே பிரச்சனை, லாபத்தில் வராருன்னா சும்மாவாக கொடுக்க போகிறாரு எனக்கு? அவர் என்கிட்ட ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்காரு, எவனுக்கோ ஒருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு என்னை அவர் பயன்படுத்துகிறார், that's all, அவ்வளோதான் லாபம். யாருக்கோ ஒருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு என்னை பயன்படுத்துகிறார். அப்போ நான் ரொம்ப சரி சரியாக இருக்கணும். என்றைக்குமே ஒன்று சொல்கிறேன், கெட்ட நேரம் இருக்கும்போது கூட எப்படி வேணாலும் இருக்கலாம், நல்ல நேரம் இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதை தான் சனி எதிர்பார்ப்பார். இந்த நேரத்தில் நம்ம மேலே எந்த ரீமார்க்கபிளும் வரக்கூடாது. வார்த்தைகளை பார்த்து கவனமாக பேசணும், கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, பொறுத்து போகணும். ஒரு பப்ளிக்கில் இருக்கிறோம் நம்ம நினைக்கணும், பொறுத்து போகணும். அதான் ரிஷபம் சக்சஸ். அடுத்த ராகு பகவான் பத்தாவது வீட்டுக்கு வந்திருக்கார். ஏற்கனவே நமக்கு என்ன பண்ணணும்னா, எந்த விஷயத்தையும் ரிஷபராசிக்காரவங்களுக்கு மட்டும் சீக்கிரம் மறக்க தெரியாது. நம்ம அப்பா மறந்துருப்பாரு, தாத்தா மறந்துருப்பாங்க, பாட்டி மறந்துருப்பாங்க, நமக்கு மட்டும் மறக்க தெரியாது. அப்போ இப்படி பண்ணிவிட்டான் ஐயா, பல மண்டை காயுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் பத்தில் வேற ராகு வந்திருக்கும் போது கோபம் கொத்தளிச்சுக்கிட்டு வரும், கொப்பளிக்கும், அடக்கணும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, அமைதி. அப்போதான் வாழ்க்கையில் வாழ முடியும். கோவப்பட்டு பேசிட்டோம்னா அது வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையில் எந்த இடத்தில் ரிஷபம் இருந்தாலும் சரி, ஆண்டவன் ஏதோ ஒரு கணக்கு போடுறான், ராகு ஏதோ கணக்கு போடுறான், நம்மளை ஏதோ சும்மா இல்லாமல் சொரிஞ்சு விட்றான், நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்னு இப்போ நீங்கள் நினைக்கணும். தேவையில்லாமல் எதிராளிகள்லாம் நம்மள்கிட்ட வந்து நம்ம நண்பர்கள் உன் வெயிட் உனக்கு தெரியாது மாப்பிள்ளன்னுவான், இப்படியே சொல்லுவான், உங்களை உசுப்பேத்தி விடுவான். ராகு பத்தில் வந்திருக்காருன்னா கவனமாக இருக்கணும். நம்மளே நம்ம சூனியம் வச்சுக்க கூடாது. இதை தான் சொல்லுவேன். யாரையும் நம்ம விரோதமாக்குறதை விட இன்னொருத்தனுக்கு விரோதமாக நாம தெரியக்கூடாது. இந்த பாயிண்ட்டை புரிஞ்சிருங்க, இப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க. இன்னொருத்தனுக்கு நாம் விரோதமாக தெரியக்கூடாது. ரொம்ப ஜோதிடத்தை ரொம்ப தெளிவாக வாங்க. சும்மா வந்து ராகு பத்தில் வந்திருக்காரு பதவியை பிடிங்கிட்டு வரலாம் கிடையாது. நீங்கள் பத்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய பலத்தை ஆட்டி பார்க்குற இடம். நமக்கு ஆணவம் மட்டும் வந்துடக்கூடாது.
தலகணம் வந்துடக்கூடாது. இப்போ அது இன்னொருத்தன் பேச்சை கேட்டு ஆடக்கூடாது. இப்போ எல்லாரையும் அடக்கி வைக்கணும், எல்லாரையும் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும், நம்ம திறமையை காட்டணும். நமக்கு ஒரு பவர் இப்போ கிடைக்குது. கேது பகவான் நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார். உடம்பு அம்மாவுடைய தாயாருடைய உடல் நலங்கள்ல அந்த பதினெட்டு மாதம் கவனமாக பார்த்துக்கணும். தாயார் அம்மாவே இல்லை சார் அப்படின்னு சில பேர். அம்மா இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? அம்மா ஸ்தானத்தில் யார் யாரெல்லாம் பார்க்குறோம்? ஏன்னா தாய் தாய் வழி உறவுகளை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த கேது நாளில் இருந்தார்னா கொஞ்சம் மனசை அழுத்துற மாதிரி உறவுகளுக்கு நமக்கு சில செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உறவுகளுக்காக நாம் நம்மளை மாற்றிக்கணும். அம்மா உனக்காக செய்கிறம்மா. ஒரு பையன் பையனோ பொண்ணோ அவங்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை அம்மா கிட்ட போய் அம்மா உனக்காக நான் செய்கிறம்மா சொல்லி பாருங்களேன், அந்த அம்மாவுக்கு வேற என்ன அதை விட சொர்க்கம். இது இப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரவங்க செய்யணும் உங்கள் அம்மாவுக்காக. சில பேர் அம்மா இல்லை அப்பா இருப்பார், அப்பாவுக்காக. ஏன்னா அம்மாவுக்கு அப்பா பிடிக்கும், அப்பாவுக்கு அம்மா பிடிக்கும். இப்போ அப்பா சொல்லுவார், உங்கள் அம்மா மட்டும் இருந்திருந்து இந்த கா வார்த்தையை கேட்டிருந்தான்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாருடா போடா அப்படின்னுவார். அங்கே அந்த இடம்தான் நம்மளுடைய லாபம். கேது வந்து ஒரு உணர்ச்சிகளை கொடுக்குறார். இது வந்து இந்த உணர்ச்சி எப்படின்னா கலந்த உயிரில் கலந்த உணர்ச்சி. இது வந்து இது மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் நடக்கும். நம்ம கண்ணாடியை கழட்டிட்டு கண்ணை அப்படி இப்படி லைட்டாக துடைக்கிற அளவுக்கு நடத்துவார் கேது. நம்ம மனசையே ஒரு ஆட்டி ஆட்டி வைப்பார். இப்போ உறவுகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க, அவங்க விரும்புகிறத கொடுங்க. ரிஷபராசிக்காரர்களே, இவ்வளவுதான், வேற எதுவுமே கிரகங்கள் கேட்கல. இதை மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னா கிரகம் உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, வெற்றிகளை கொடுக்க போகுது. வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம இனிமே பயணம் பண்ணா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க.
இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி மன பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா, அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருகிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் மன கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் பிள்ளை Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.